அமெரிக்காவை மேக் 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 மெக்கோரீனா அந்த லெவலில் பண்ணியிருக்காரு. சஞ்சு அண்டு ஜெய்ஸ்வால் 4 ஓவரில் வந்துட்டு சமாதி பண்ணியிருக்காங்க. என்ன மேட்ச் ப்ரோ, அந்த மாதிரி தாங்க சொல்லணும். வேற லெவலில் பீறி அடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். 4 ஓவரில் பார்த்தீங்கன்னா USA America சொந்த மண்ணில் அவங்கள வந்துட்டு காவு வாங்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. விக்கெட் இழப்பின்றி பிரம்மாண்டமாக டீம் இந்தியா வின் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். வார்ம் அப் மேட்ச்சில், அதாவது டுடே இரவு 8 மணிக்கு வந்துட்டு இந்தியா USA மோதுறாங்க. ஓகேவா? இந்திய டீமை பொறுத்தவரை இது ஜுமா குஜு மேட்ச் தாங்க. சேம் டைம் இன்னைக்கு rain வந்துட்டு சடார் படார் படார் சடார் பலார் சலார் சலார் பலார்னு மழை வருமாமா. இடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டம்மு டும்மு டம்மு டும்முன்னு இடிக்க வாய்ப்பு இருக்குது, மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதாவது விக்கெட்னா பிச்சுன்னு சொல்லுவாங்க, அதை புரிஞ்சுக்குங்க. ஆடுகளமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஓவரை குறைக்கப்படும்னு சொல்லப்படுகிறது. மினிமம் 9 ஓவர் போட்டி, அப்படி இல்லைன்னா 6 ஓவர் போட்டி தான் நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. இந்த நிலையில் அதாவது USA வந்துட்டு வார்ம் அப் மேட்ச் கேட்டிருந்தாங்க. அதாவது ஆடுகளம் சூழல் தெரியல, மழை வருது, இந்தியா மிகப்பெரிய டீமு, அதனால வந்துட்டு நாங்கள் வார்ம் அப் மேட்ச் ப்ளே பண்ணிக்கிறோம்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி நியூயார்க் மைதானத்தில் எல்லா கேப்டனுமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இவங்க ஆடுகளத்தை ஆடுகளம் மாதிரியே செட் பண்ணலை. அதாவது உங்களுக்கே தெரியுங்க, அமெரிக்காக்காரங்க வந்துட்டு இந்த பேஸ்பாலு, ஃபுட்பாலு, அந்த வாலிபாலுன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் வந்துட்டு செமையாக இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. ஆனால் கிரிக்கெட் அவங்களுக்கு தெரியாது, ஜுமா குஜு தான். பட் அவங்கள கொண்டு வந்து விக்கெட்டை செட் பண்ணுங்கடான்னு சொன்னால் என்ன சொல்கிறது, வெத்து வெட்டாக தான் செட் பண்ணியிருக்காங்க. குளம் மாதிரி இருக்குது, பீச்சு மாதிரி இருக்குது, அடிக்கவும் முடியல, அவுக்கவும் முடியல, ரொம்ப டைட்டாக இருக்குது என்றே சொல்லாங்க. பவுலர்களுக்கு வந்துட்டு இது ஒரு என்ன சொல்கிறது, சொர்க்க பூமி என்றே சொல்லலாம். நீங்கள் நான் நீங்கள் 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 தான், நாங்கள் நாங்கள் தான், நம்ம எல்லாரும் பவுலிங் போட்டால் கூட விக்கெட் எடுத்து விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் அதாவது வார்ம் அப் மேட்ச் இந்தியாவும் ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் 6 ஓவர் வார்ம் அப் மேட்சுங்க, ஒரு சின்ன கேமியோ மேட்ச் தான். இந்த கேமியோ மேட்ச்சில் தான் வந்துட்டு என்ன சொல்கிறது, அதாவது தொடக்க வீரரை கம்ப்ளீட்டாக rohit sharma சேஞ்ச் பண்ணியிருந்தாருங்க. மிகப்பெரிய லெவலில் செலக்ட் பண்ணணும். மேலும் அவரோட இடத்தை தியாகம் பண்ணியிருக்காரு இன்னைக்கு மேட்ச்சில். அண்ட் Sanju Samson உம் ஜெய்ஸ்வாலும் தொடக்க வீரர் இறங்கினாங்க. ஃபர்ஸ்ட் வார்ம் அப் மேட்ச்சில் வந்துட்டு USA அவங்க தான் அங்கே முதல் பேட் பண்ணாங்க. USA நீளமான கிரவுண்டு, ஓகேவா? அங்கே நீளமாக சிக்ஸர் அடிக்கிற ஒரே டீம் எதுனா USA. அதாங்க அங்கே அவங்க சர்வே பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானை சூப்பர் ஓவரில் வின் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷை இதற்கு முன்பு சீரீஸில் வந்துட்டு அமெரிக்கா சொந்த மண்ணில் தான் பீட் பண்ணாங்க. அமெரிக்காவில் வந்துட்டு எல்லா பிளேயருமே கலந்துருக்காங்க, Indian player and New Zealand player, South Africa player, West Indies player. அதனால வந்துட்டு அவங்க ஒரு வேற ரகம்னு வைங்களேன். பட் நியூயார்க் நேரத்தில் நீள நீளமாக சிக்ஸ் அடித்தா 6 ஓவரில் 65 ரன் அடிச்சிருக்காங்கன்னா பார்த்துங்க, கிட்டத்தட்ட 100 ரன் அடித்த மாதிரிங்க. அந்த அளவுக்கு நீளமான கிரவுண்டு, சர்வே பண்ண முடியாது பேட்ஸ்மேன்களை, அங்கேயே பிரித்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், சோலி முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். பட் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை பண்ணாருங்க. rohit sharma விராட் கோலி தான் இறங்குவாங்கன்னு பார்த்தா வார்ம் அப் மேட்ச்சில் அப்படி இறங்கலை. அண்டு Sanju Samson உம் ஜெய்ஸ்வாலும் இவங்க 2 பேருக்கும் வாய்ப்பே இல்லையே, வாய்ப்பே கொடுக்கல இல்லையா? பட் வாய்ப்பு கொடுத்துருந்தார் இந்த வார்ம் அப் மேட்ச்சில். அதற்கு காரணம் நான் பின்னாடி சொல்கிறேங்க.
வச்சு பிரிச்சிட்டாங்க. 4 ஓவர்லங்க மேட்சை முடிச்சு அதாவது வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லலாம். அமெரிக்கா டீமை ஒரு மிகப்பெரிய சமாதி 4 ஓவரில் நாசம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இவர் வந்துட்டு ஒரு 4 சிக்ஸர் வீசினார் ஜெய்ஸ்வால், அவர் வந்துட்டு ஒரு 4 சிக்ஸர், சிக்ஸர் மூலமே 8 6 48. அதாவது நீங்கள் நினச்சி பாருங்க, 8 பந்துலேயே ஏறத்தாழ மேட்சை முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 ஓவர் கூட கம்ப்ளீட் ஆகலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 சிங்கிள் அண்டு 2 2 பவுண்ட்ரி. ஓவரால் பார்த்தீங்கன்னா டார்கெட்டை 4 ஓவரில் சேஸ் பண்ணி தூணு துப்பி அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லலாம் அமெரிக்காவை. இந்த நிலையில் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு rohit sharma ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது இன்னைக்கு மேட்ச்சில் குறைந்த ஓவராக இருந்தாலும் சரி, 20 ஓவராக இருந்தாலும் சரி, 20 ஓவர்னா விராட் கோலியும் அண்ட் ஜெய்ஸ்வாலும் தொடக்க வீரராக இறங்க வாய்ப்பு இருக்காமா. 1 டவுனில் விராட் கோலி. பட் குறைந்த ஓவர் போட்டினா Sanju Samson, ஜெய்ஸ்வால் இவங்க தொடக்க வீரராக இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்காரு. Same time Rohit Sharma today match வந்துட்டு விளையாட மாட்டாராமா. அவருக்கு பதிலாக இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்குறாருங்க சஞ்சு சாம்சனுக்கு. அதே மாதிரி அந்த டூபே வீணா போன பையில தூக்கிட்டு ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் தொடக்க வீரராக இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால தான் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை யூனிக்காக வேற லெவலில் யூஸ் பண்ணி USA உசுரை எடுத்திருக்காங்க என்று சொல்லாங்க. ரோஹித் சர்மாவோட இந்த நகர்வு கரெக்டானா, ஏன்னா இந்த மேட்ச்சில் வெற்றியோ தோல்வியோ நமக்கு முக்கியம் இல்லை. அந்த ரீசனால் புதிய ஓப்பனிங் காம்போ வந்துட்டு டெஸ்ட் பண்ணுறாரு. அந்த டெஸ்ட் வந்துட்டு பாஸ் ஆகுமா? ஜெய்ஸ்வால் அண்டு Sanju Samson வந்துட்டு வார்ம் அப் மேட்ச்சில் வறுத்தெடுத்த மாதிரி இன்னைக்கு நடக்கிற ரியல் மேட்ச்லையும் காட்டு காட்டுன்னு காட்டுவாங்களா யூஎஸ்ஏவை? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.